Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ninth standard social science social சயின்ஸில் உள்ள நேரடி மக்களாட்சி மற்றும் மறைமுக மக்களாட்சியினை வேறுபடுத்துக. இந்த டூ மார்க் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? நேரடி மக்களாட்சி, மக்களின் நேரடி பங்கேற்பு. இந்த முறையில் மக்கள் என்ன செய்வாங்க? பொது விவகாரங்களில் மக்களே என்ன செய்வாங்க? நேரடியாக தங்களுக்கு தேவையான முடிவுகளை எடுத்து அதை நிறைவேற்றி கொள்வார்கள். எடுத்துக்காட்டு, பண்டைய கிரேக்க நகர அரசுகள், சுவிட்சர்லாந்து. மறைமுக மக்களாட்சி அல்லது பிரதிநிதித்துவ மக்களாட்சி, மக்களின் மறைமுக பிரதிநிதிகள் மூலம் பங்கேற்பு. எடுத்துக்காட்டு, இந்தியா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இந்தியா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்து. மக் மறைமுக மக்களாட்சியில் என்ன செய்வாங்க? மக்கள் நேரடியாக பங்கேற்காமல் தாங்கள் ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து அவங்க மூலமாக என்ன செய்வாங்க? தங்களுக்கு தேவையான எல்லா முடிவுகளையும் என்ன செய்வாங்க? நிறைவேற்றி கொள்வார்கள். இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எம்பி, எம்எல்ஏ, அப்புறம் கவுன்சிலர், சேர்மன், இவங்களெல்லாம் நம்ம என்ன செய்யோம்? ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? நம்ம இப்போது நம்ம நம்ம வார்டில் ஒரு ப்ராப்ளம், நம்மளுக்கு வந்து தண்ணி பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா என்ன சாலை போட வேண்டியிருக்குது, இல்லை தெருவிளக்கில் ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம என்ன செய்வோம்? ஃபஸ்ட்டு நம்ம வார்டு மெம்பர்கிட்ட சொல்லுவோம். அவங்க என்ன செய்வாங்க? நகராட்சி கூட் கூட்டத்தில் வச்சு இந்தந்த இடத்துல இந்தந்த ப்ராப்ளம் சொல்லி நம்மளுக்காக பேசுவாங்க. அப்படி பேசும்போது நம்மளுக்கு என்ன செய்யும்? நம்மளுக்கு தேவையான விஷயங்கள்லாம் அவங்க மூலமாக நடக்கும். இதுதான் என்னது? மறைமுக மக்களாட்சி அல்லது பிரதிநிதிகள் மூலம் நடைபெறும் பிரதிநிதித்துவ மக்களாட்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Direct democracy and indirect democracy. Distinguish between the following. Direct democracy, direct participation of the people. Example, ancient Greek city states, Switzerland. Indirect or representative democracy, indirect participation of the people. Example, India, U S A, U K. Thank you.